கேப்டன் vijayakanth புதைக்க பயன்படுத்திய சந்தன பெட்டியின் விலை எவ்வளவு தெரியுமா? எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதாவுக்கு பயன்படுத்தியதை விட பல மடங்கு அதிகம். வாயை பிளந்த பிரபலங்கள். அதாவது தேமுதிக தலைவர் vijayakanth கடந்த 28ஆம் தேதி காலை 6:10 மணிக்கு காலமானார். இதையடுத்து இவரது உடலை எப்போது எங்கே அடக்கம் செய்வது என்ற ஆலோசனை vijayakanth குடும்பத்தினர் மத்தியில் நடந்துள்ளது. அதேபோல கருணாநிதி, ஜெயலலிதா போல் விஜயகாந்தையும் சந்தன பேழையில் வைத்து கட்சியின் தலைமை அலுவலகத்திலேயே அடக்கம் செய்வது என குடும்பத்தினர் சிறிது நேரத்தில் முடிவெடுத்திருக்கிறார்கள். இதனையடுத்து அண்ணா எம்ஜிஆருக்கு சந்தன பேழைகள் செய்து கொடுத்த வின்சன் பார்க்கர் ஃபுனேரல் சர்வீஸ் நிறுவனத்திடம் வியாழக்கிழமை 28 அன்று vijayakanth குடும்பத்திலிருந்து பேசப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை அதாவது 29ஆம் தேதி காலை 10 மணிக்குள் சந்தனப்பேழை தயார் செய்து கொடுக்க முடியுமா என கேட்கப்பட்டுள்ளது. 10 மணிக்கு வாய்ப்பு குறைவு, வெள்ளிக்கிழமை மதியம் 2 மணிக்கு தயாராகிவிடும் என வின்சன் பார்க்கர் ஃபுனேரல் சர்வீஸ் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதையடுத்து வெள்ளிக்கிழமை மாலை vijayakanth உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என LK Sudhish அறிவித்திருந்தார். இதனிடையே வின்சென்ட் பார்க்கர் ஃபுனேரல் சர்வீஸ் நிறுவனத்தில் வியாழக்கிழமை மாலை தொடங்கிய சந்தனப்பேழை தயாரிக்கும் வேலை விஜயகாந்துக்காக ஓய்வின்றி இரவோடு இரவாக தொடரப்பட்டு வெள்ளிக்கிழமை நண்பகல் 12 மணிக்கெல்லாம் வேலை முடிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல vijayakanth அடக்கம் செய்யப்படும் சந்தனப்பேழையில் என்னென்ன வாசகம் இடம்பெற வேண்டும் என்ற விவரத்தையும் அவரது குடும்பத்தினர் முன்கூட்டியே தெரியப்படுத்திவிட்டார்கள். தமிழில் பார்ப்பதற்கு தெளிவாக போல்டாக இருக்குமாறு சந்தனப்பேழையில் விஜயகாந்தின் பெயரும் கட்சி பதவியும் பிறந்த இறந்த தேதியும் பொறிக்கப்பட்டிருந்ததை நம்மாலும் காண முடிந்திருந்தது. இதனிடையே விஜயகாந்துக்கான இறுதி சடங்குகளை கண்ணியமான முறையில் ஏற்பாடு செய்திருந்தது அவரது குடும்பம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விஜயகாந்தை புதைக்க பயன்படுத்தப்பட்ட இந்த சந்தனப்பேழை எனப்படும் சந்தனப்பெட்டியின் மதிப்பு முதலில் 1.25 லட்சம் என சொல்லப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த சந்தனப்பெட்டியில் நிறைய மாற்றங்கள் செய்ய சொன்னாராம் பிரேமலதா. இதனால் இதனுடைய மதிப்பு 8 லட்சங்களாக அதிகரித்துள்ளது. அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போன்றவர்களுக்காக பயன்படுத்திய சந்தனப்பெட்டியை விட விஜயகாந்துக்கு பயன்படுத்திய சந்தனப்பெட்டியின் மதிப்பு பல மடங்கு அதிகமாம். குறிப்பிட்டு சொல்லப்போனால் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி போன்றோருக்கு பயன்படுத்திய சந்தனப்பெட்டியின் விலை 1 லட்சத்தை கூட தொடவில்லையாம். அதே போல இந்த பெட்டியில் விஜயகாந்தின் உடல் 10 வருடங்கள் ஆனாலும் அப்படியே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.